பரிசுத்தோட வல்லமை நமக்குள்ள வெளிப்பட்டால் நாம் மற்றவர்களை பயப்படுத்துகிறவர்களா தான் இருப்போமே ஒழிய நாம் பயப்படுகிறவர்களா இருக்க மாட்டோம். நீங்க ஒரு ஆள் போதுங்க, ஆவியில வைராக்கியம் உள்ள நீங்க ஒரு ஆள் போதும், உங்க வீட்டையே தலைகீழா மாத்திரலான்ற. ஆமே, புருஷன் எவ்வளவு மோசமா இருக்கட்டும், நீங்க ஒரு ஆள் தீயா மாறினா போதும், உங்க முழு குடும்பத்தையும் உங்க மூலம் ஒரு அசைவுக்குள்ள கொண்டு வந்து விட முடியும். ஜெபிக்கிற ஒரு எஸ்தர் அரண்மனைக்கு போனா கடைசியில ஒரு பெருங்கூட்டம் அவளோடு கூட ஜெபிக்க எழும்பி விட்டது. எஸ்தர் சொல்றா, நானும் தாதிமான உபவாசம் பண்ணுவோம். ஓ சாரி, ஜெபிக்கிறதுல உபவாசம் இருக்கிற அளவுல உருவாக்கி எடுத்துட்டா. பரிசுத்தான வல்லமை உள்ள ஒரு பேதுரு எழும்பி நின்றான். 5000 3000 ரட்சிக்கப்பட ஆரம்பித்தது. காரணம், அவனிடத்திலிருந்து பரிசுத்தாவியோட வல்லமை அளவில்லாமல் வெளிப்பட்டது. ஓ, இந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. இது பரிசுத்தாவோட வல்லமை வெளிப்பட வேண்டிய நாட்கள். பரிசுத்தாவோட வல்லமை வெளிப்படும் போது நீ பயப்படுகிறவனா இருக்க மாட்டாய், பயப்படுத்துகிறவனா. நீ பயப்பட முடியாதுங்க. பயம் என்பது ஒரு பாவம். நான் சொல்லுவேன், கர்த்தர் ஒருவருக்கு தான் பயப்படணும். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தகம் எரிகிற கடல்ல தள்ளப்படுவார்கள். வெளிப்படுத்தல சொல்லி இருக்கு. நீ பயப்படுற ஆள், பிசாசை பார்த்து பயப்படுறான்னு நீ ஸ்தோத்திரம், பிசாசு அப்படி பண்ணிட்டோம். நீ பிசாசை பார்த்து பயப்படுற ஆள் இல்ல, நீ பிசாச பயப்படுத்துற ஆளு.